மல்லி மல்லி மல்லி.
சன் டிவியில் புதுசாக ஒளிபரப்பாக ஆரம்பிச்சிருக்க புதிய தொடர் இது. வாரத்தில் 7 நாட்களும் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இந்த கதையோட ஆரம்பம் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஆரம்பிக்குது. அங்கே பாபு, நம்ம ஹீரோயின் மல்லியோட அண்ணன், அந்த கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாரையும் வரவேற்றுட்டு இருக்காரு. அப்போ அவரோட மனைவி நாகு அங்கே வராங்க. பாபு கிட்ட சிடு சிடுன்னு பேசுகிறாங்க. பாபு அமைதியாக இருந்து அவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் மேன் பவர் ஏஜென்சி வச்சு ஆட்களுக்கு வேலை வாங்கி தர பாபுவோட பெரியம்மா வர்றாங்க. அவங்கள நாகு கிட்ட அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. இப்போ எல்லோரும் ஹீரோயின் மல்லியை தேடுறாங்க. நம்ம ஹீரோயின் மல்லி எங்கடா அப்படின்னு பார்த்தா அவங்க சின்ன பசங்களோட பம்பரம் விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பி பிள்ளையாருக்கு நேர்த்தி கடனம் பண்ணிட்டு மண்டபத்துக்கு வராங்க. அங்கே மணப்பெண் குமுதா அவங்களோட சின்ன வயசு தோழி. அவங்களோட கல்யாண ட்ரெஸ்ஸு நகை எல்லாத்தையும் மல்லி போட்டுக்கிட்டு குமுதாவுக்கு எப்படி மணவரைக்கு போகிறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த நேரத்தில் அங்கே வர மல்லியோட அண்ணி நாகு மல்லியை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. ட்ரெஸ்ஸு நகை எல்லாத்தையும் கலட்டி குமுதா கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. அதனால் வருந்திக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் மல்லிக்கு அவங்க தோழி குமுதா ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பாருன்னு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்த காட்சியில் நம்ம ஹீரோ அறிமுகம். ஹீரோ கார்த்திக் அவரோட வசதியான வீட்டில் காஸ்டியூம் எல்லாம் செலக்ட் பண்ணி போட்டுட்டு கையில் ரோஜா பூவோட அவரோட பொண்ணு வெண்பாவை தேடுறாரு. அவரோட பொண்ணு வெண்பா பெரிய மனுஷி மாதிரி சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு துளசி மாடத்தை சுற்றி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த காட்சியில் அவரோட பொண்ணு வெண்பாவுக்கும் அவருக்கும் உள்ள அட்டாச்மெண்ட்டை காட்டுறாங்க. அப்போ ஒரு சின்ன பிளாஸ்பேக்கில் அவரோட மனைவி ரேணுகா 4 வருஷம் முன்னாடி இறந்துட்டதா காட்டுறாங்க. இப்போ கல்யாண மண்டபத்துக்கு சீன் வருது. இங்கே தாலி கட்டுற நேரம் பையனோட அப்பா தாலி கட்டுறதை நிறுத்த சொல்கிறதோட இன்னைக்கு எபிசோட்டை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.